யோவான் சுவிசேஷம் 5வது அதிகாரம் 14வது வசனமும் யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 11வது வசனமும் வாசியுங்கள்.
உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார்.
நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இரண்டு இன மக்களிடத்திலே சொல்லக்கூடியதான ஒரே காரியம், ஆச்சரியமான காரியம். ஒன்று, ஒரு ஆண் நபரை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ பாவம் செய்யாதே என்று. மற்றொன்று, ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ பாவம் செய்யாதே என்று. அப்படியானால் உலகம் முழுவதும் பார்க்கும்போது இரண்டு பால் இனங்கள் மட்டுமே உண்டு. ஒன்று ஆண் பால், மற்றொன்று பெண் பால் என்று சொல்வார்கள். இரண்டே இரண்டு இனம்தான். அப்படியானால் இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லா மனுஷர்களாலும் எப்படி ஜீவிக்க முடியுமாம்? பாவம் இல்லாமல் ஜீவிக்க முடியுமா? தேவன் முடியாத ஒன்றை சொல்லக்கூடியவர் அல்ல. ஒரு மனுஷனால் முடியாத ஒன்றை சொல்லி அதை எதிர்பார்க்கக்கூடியவர் தேவன் அல்ல. அவர் மனுஷனை உருவாக்கினவர், அவர் மனுஷனுடைய சகல நிலையும் அறிந்தவர், அவர் மனுஷனுடைய பலனையும் பலவீனத்தையும் அறிந்தவர். அப்படிப்பட்டதான தேவன் மனுஷனை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ பாவம் செய்யாதே என்று. யோவான் சுவிசேஷம் 5வது அதிகாரம் 5வது வசனத்திலே நீங்க பார்ப்பீர்களே ஆனால், 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். இங்கே தேவன் என்ன செய்கிறார்? ஆண்டவராய் JESUS CHRIST என்ன செய்கிறார்? அந்த மனுஷனுடைய நிலைமையை அறிந்ததினாலே கிட்டத்தட்ட 38 வருஷம் அந்த குளத்திலே அவன் காத்திருக்கிறான். தேவ தூதன் வந்து கலக்கும் போது, தண்ணீரை கலக்கும் போது அதுல இறங்குவதற்கு, ஆனால் முடியவில்லை. 6வது வசனம் வாசியுங்கள்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு,
பாருங்கள், அந்த மனுஷன் இயேசுவை கூப்பிடவில்லை. இரக்கமும் மன உருக்கம் உள்ள தேவன் என்ன செய்கிறார்? அந்த மனுஷனை பார்த்து அவன் மீது மனதுருகி அவனுடைய நிலைமையை அறிந்து அவனால் அந்த குளத்திற்குள் இறங்கி சுகம் பெற்றுக் கொள்வது சாத்தியமே கிடையாது என்பதை அறிந்ததினாலே அவன் அருகிலே போய் அவனுக்கு சுகம் கொடுக்கிறார். வாசிங்கள்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
ம் ம்
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான்.
ம் ம்
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
பாருங்கள், அந்த மனுஷனுக்கு ஆண்டவரை பற்றி தெரியவே செய்யாது, அவருடைய வல்லமையை பற்றி தெரியாது. ஆண்டவரே போகிறார். ஆண்டவராக JESUS CHRIST வே போய் அந்த ஒரு காரியத்தை பண்ணுகிறார். 14வது வசனத்தை மறுபடியும் வாசிங்கள்.
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
பாருங்கள், எப்படி தேடி போனாரோ அதே போன்று மறுபடியும் தேடி போகிறார். முதல் தடவை தேடி போகிறார் சுகம் கொடுப்பதற்காக, மறுபடியும் தேடி போகிறார் எதற்காக? மறுபடியும் அவன் நோயாளியாக மாறாமல் இருப்பதற்காக. ஏனென்றால் அந்த நோய், அந்த வியாதி அவனுக்கு அவனுடைய பாவத்தினாலே வந்திருக்கும் என்று வேதபாரகர்கள் சொல்லுகிறார். எப்படி? அவனுக்கு வயது 38 கிடையாது, அவன் வயதான ஒரு மனுஷன். ஏதேனும் ஒரு விபத்தினாலே அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்திருக்கலாம். அதனாலே நடக்க முடியாத ஒரு நிலைமை அவனுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால்தான் ஆண்டவர் இங்கு சொல்லுகிறார், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி. ஏற்கனவே உன் வாழ்க்கை கேடு நிறைந்த பரிதாபமான ஒரு வாழ்க்கை, இனிமேலும் அதிகமான ஒரு கேடு உனக்கு வந்துவிடக்கூடாது. அதற்கு நீ ஒரு காரியம் செய்ய வேண்டும், இனி பாவம் செய்யாது. எப்படி அந்த மனுஷனை தேடி சென்று சுகம் கொடுத்தாரோ அதே போன்று அந்த மனுஷனை தேடி சென்று எச்சரிக்கிறார். எந்த வார்த்தையால் எச்சரிக்கிறார்? இனிமேல் நான் உன்னோடு பேசுகிறேனே, இந்த நொடிக்கு பிறகு நீ ஒரு காலம் ஒருபோதும் நீ என்ன செய்யக்கூடாது, பாவமே செய்யக்கூடாது. அடுத்தது எங்க? யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒரு பெண்ணை பார்த்து, மிகவும் கொடிதான ஒரு பாவத்தை செய்ததான ஒரு பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ, இனி பாவம் செய்யாதே. அந்த காரியங்கள் முழுவதும் உங்களுக்கு தெரியும். வழக்கமாக ஒரு பெண்ணை இப்படிப்பட்டதான பாவ செயலிலே இருக்கும் போது பிடிப்பார்களே ஆனால், வேதம் சொல்லுகிறது, அதாவது உபாகமம் 22:22 சொல்லுது, எப்படி அதிலே சம்பந்தப்பட்ட ஆணும் பெண்ணையும் கல்லெறிய வேண்டும் என்று. ஆனால் இங்கே இந்த சம்பவம் எப்படி இருக்கு? பெண்ணை மாத்திரம் தான் கொண்டு வரார். அப்படியானால் அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது அவருடைய குறிக்கோள் கிடையாது. கொண்டு வந்ததான அந்த வேதபாரகர்கள், பரிசேயர்கள், இவர்களுக்கு எது முக்கியம் கிடையாது, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது முக்கியம் அல்ல. எப்படியாவது ஆண்டவராக JESUS CHRIST வை குற்றவாளியாக்க வேண்டும். அதாவது உபாகமம் 22:22 சொல்லப்பட்டிருக்கின்றால், ஆணும் பெண்ணும் சம்பந்தப்பட்டதான ஆணையும் பெண்ணையும் கல்லால் எறிய வேண்டும். உபாகமம் 17:7 என்ன சொல்லுகிறது? யார் இந்த சம்பவத்தை காண்கிறானோ, இல்லை எத்தனை நபர்கள் காண்கிறார்களோ அவர்கள் முதலிலே கல்லெறிய வேண்டும் என்று. இங்கே பெண் மாத்திரம் இருக்கிறாள், ஆணை காணவே இல்லை. இங்கே கேள்வி கேட்கிறார்கள், இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு நீர் என்ன பதில் சொல்லுகிறீர் என்று. ஆண்டவர் என்ன செய்கிறார்? அதை மண்ணில் எப்படின்னா எழுதிட்டே இருக்கிறார். கேள்வி திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் முதல்ல கல்லெறிங்கள் என்று. எல்லாருமே கல்லை போட்டுட்டு போயிட்டாங்க. போன பிறகு ஆண்டவர் என்ன சொல்றாரு? இனி பாவம் செய்யாதே என்று. அந்த பெண், பலவீனமுள்ள ஒரு பெண், கொடிதான பாவம் செய்தவள். அந்த ஆண் அவனும் பாவியே. இந்த ரெண்டு பேருக்குடைய காரியங்களையும் ஏன் இங்கே எடுக்கிறேன்? இங்கே காணப்படக்கூடிய நீங்களும் எப்படிப்பட்டவர்கள் தான், அதே நிலைமையில் தான் இருக்கிறீர்கள். பாவம் எந்த விதத்திலே ஒரு ரூபம் எடுத்தாலும் பாவம் பாவம் தான். அது மாத்திரம் பாவம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பொய் சொல்லுமே ஆனால் நாமும் பாவிகள் தான். அப்படியானால் இன்றைய தினம் சுவிசேஷமானது நமக்கே அறிவிக்கப்படுகிறது. எப்படி? இனிமேல் நீ பாவம் செய்யாதே. எப்படி அந்த பெண்ணை பார்த்து, அதுவும் மிகவும் பலவீனமான பாவத்தை உடையதான அந்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொன்னாரோ இனி பாவம் செய்யாதே என்று. 38 வருஷமாய் கஷ்டப்பட்டதான மனுஷனை பார்த்து இனி பாவம் செய்யாதே என்று சொன்னாரோ, அதே தேவன் இன்றைய தினம் சொல்லுகிறார் இனி பாவம் செய்யாதே என்று. அப்பொழுது அந்த பெண்ணானவள் ஆண்டவரை பார்த்து கேட்கவில்லை, எப்படி என்னால் பாவம் செய்யாமல் இருக்க முடியும் என்று. அதே போன்றுதான் நீங்களும் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் இந்த நாளிலே அந்த பெண்ணை பார்த்து சொல்லவில்லை, தேவன் இந்த நாளிலே அந்த ஆணை பார்த்து சொல்லவில்லை. இங்கு கூடியிருக்கக்கூடியதான பாவத்திற்கு அடிமையா இருக்கக்கூடியதான பரிசுத்தவான்களை அல்ல, பாவத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கக்கூடியதான ஜனங்களை விழுந்து விழுந்து எழும்பி விழுந்து எழும்பி அப்படிப்பட்டதான ஒரு நிலைமைக்குள் இருக்கக்கூடியதான மனுஷ மனுஷிகளையே இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இனிமேல் பாவம் செய்யாதே. ஏன் பாவம் செய்யாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார்? ஒரு வீடு முழுவதும் அசுத்தமாக, வீடு முழுவதும் குப்பையாக இருக்குமே ஆனால், அல்லது ஒரு மனுஷன் குடிக்கக்கூடியதான தண்ணீர் கெட்ட தண்ணீராக அசுத்தமான தண்ணீராக இருக்குமே ஆனால், அல்லது ஒரு மனிதன் சாப்பிடும் ஆகாரமானது கெட்டதாக இருக்குமே ஆனால், அவனுடைய சரீரம் நோய்பட்டு வியாதிப்பட்டு அவன் மரிக்க நேரிடும். அதே போன்றுதான் ஒரு மனுஷன் பாவம் செய்வானே ஆனால், அது எந்த விதத்தில் ஆனாலும் சரி, எந்த பாவமானாலும் சரி, அது அவனுடைய ஆத்மாவை வியாதிக்குட்படுத்தும். அந்த மனுஷனுடைய முடிவு மரணமாயிருக்கும். இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய நாட்களிலும் அவன் குற்ற உணர்வு உள்ளவனாக, துக்கம் நிறைந்த ஒரு மனுஷனாக, அவன் சமாதானமற்றவனாக, சந்தோஷமற்றவனாக, நம்பிக்கையற்றவனாக, ஒரு ஏதோ வாழ்கிறோம் என்றுதான் ஒரு வாழ்க்கையிலே ஒரு மனுஷன் வாழ்வான். அதனால் தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ பாவம் இல்லாமல் வாழ், அது உனக்கே நலமான ஒன்று என்று. எப்படி ஒரு மனுஷனாலே பாவம் இல்லாமல் ஜீவிக்க முடியும்?
1 பேதுரு 1 அதிகாரம் 15 வசனம் வாசிங்கள்.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5 அதிகாரம் 48வது வசனம் வாசிங்கள்.
ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள்.
இந்த ரெண்டு வசனங்களுமே தேவன் அப்படி இருக்கிறார், நீங்கள் அப்படியே மாற வேண்டும். தேவன் அப்படி இருக்கிறார், நீங்கள் அப்படியே மாற வேண்டும். தேவன் எப்படி இருக்கிறார்? அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும், ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 40 நாள் அல்ல, 50 நாள் அல்ல, நீங்கள் உயிரோடு இருக்கக்கூடியதான நாட்கள் முழுவதிலும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும், பேச்சானாலும் பார்வையானாலும் உங்களுடைய சகல காரியங்களிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று. அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்களுடைய தேவன் பூரண சற்குணரா இருக்கார். சற்குணம், குற்றமில்லாத, பாவம் இல்லாத, பிழை இல்லாத, கரை இல்லாத ஒரு அனுபவம். என்னிடத்திலே யார் என்ன குற்றத்தை காண முடியும் என்று தேவன் கேட்டார். அவர் என்ன பூரண சற்குணரா இருக்கார். அந்த சற்குணத்திலே பூரணம் உள்ளவரா இருக்கார். அப்ப குற்றமில்லாத ஒரு அனுபவம் என்று சொல்லுகிறோமே, பிழை இல்லாத ஒரு அனுபவம் என்று சொல்லுகிறோமே, அந்த அனுபவத்திலே அவர் பூரணமானவரா இருக்கிறார். பாவம் இல்லாத ஒரு அனுபவம், மாசற்ற ஒரு அனுபவம் என்று சொல்லுகிறோம். அந்த அனுபவத்திலே அவர் எப்படி இருக்கிறார்? பூரணமா இருக்கிறார். இங்க வேதம் என்ன சொல்லுகிறது? நீங்களும் அப்படியே ஆக வேண்டும். ஆண்டவருக்கு கண்ணு இல்லையா? இல்ல ஆண்டவருக்கு மனுஷனுடைய நிலைமைகள் தெரியாதா? எல்லாமே தெரியும். அப்படி தெரிந்தும் தேவன் எப்படி எதிர்பார்க்கலாம்? தேவன் எதிர்பார்க்கக்கூடியவராகவே இருக்கிறார். ஏனென்றால் அத்தகைய ஒரு அனுபவத்தை தேவன் மனுக்குலங்களுக்கு இந்த உலகத்திலே ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதுனாலே அவர் அதை எதிர்பார்க்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1 அதிகாரம் 21வது வசனம் வாசிங்கள்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
வேதம் சொல்லுகிறது, இயேசு என்று பெயரிடுவாயாக. அதுக்கு அர்த்தம் என்ன? அவர் அவரை விசுவாசிக்கிற ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி அவர்களை பாவம் இல்லாத ஒரு விடுதலையை கொடுத்து அந்த பாவம் இல்லாத ஒரு அனுபவத்தில் அவர்களை வாழ வைக்கக்கூடிய வல்லமை உடையவராக இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அவருக்கு என்ன வல்லமை இருக்கிறதாம்? அவரை விசுவாசிக்கிறதான மனுஷனுடைய பாவங்கள் எப்பேற்பட்ட பாவமாய் இருந்தாலும் அதை அகற்றி விடுவிக்கக்கூடியவராக இருக்கிறான்னு சொல்லப்பட்டு யோவான் சுவிசேஷம் 8 அதிகாரம் 34 36 வசனங்களை வாசியுங்கள்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறார். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
என்ன சொல்லப்பட்டது? குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று. JESUS CHRIST என்றதான நாமத்திலே ஒரு வல்லமை இருக்கிறது. எந்த மனுஷனையும், அதாவது அவரை விசுவாசிக்கிறதான எந்த மனுஷனையும் அவர் நிச்சயமாக, அதிக நிச்சயமாக அவன் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் அந்த பாவ கரைகளை அகற்றி பரிசுத்தப்படுத்தக்கூடிய என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குமாரனை உடையவன். வாசிங்களதை மறுபடியும்.
இயேசு அவர்களை பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
ம் ம் ம்
அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறார்.
ம் ம்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
பாருங்கள், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை ஆவீர்கள். அந்த தேவன் ஆண்டவராய் JESUS CHRIST எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். யார் என்னிடத்திலே வருவார்? யார் என்னிடத்திலே முழு இருதயத்தோடும் வருவார்? முழு இருதயத்தோடு என்னை தேடுவீர்களே ஆனால் நீங்கள் தேடுகையிலே கண்டடைவீர்கள் என்று பொய் உரையாத தேவன் சொல்லியிருக்கார். முழு இருதயத்தோடு. எப்படி? எனக்கு விடுதலை வேணும், எனக்கு அனுபவம் வேணும், எனக்கு பரலோக ராஜ்ய முடிவுல போய் சேரணும். அந்த ஒரே நோக்கத்தோடு எந்த மனுஷன் வாழ்கிறானோ அவனுக்கு அதிக நிச்சயமாக தேவன் அனுபவத்தை கொடுப்பார். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 9-11 வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள். அங்கே மிகவும் சீர்கெட்டதான, வாயினாலே சொல்லக்கொள்ள முடியாததான பாவங்களை செய்தான ஒரு லிஸ்ட் இருக்கு.
அநியாயக்காரர் தேவனுடைய
ஆனா அவர்களுக்கு பிறகு அந்த பாவத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத அளவுக்கு விடுதலை பெற்றிருக்காங்க. காரணம் என்ன? அவர்கள் அதற்கு முன்பாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய நாமத்தினாலே கழுவப்பட்டார்கள், அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டார்கள், பரிசுத்தமாக்கப்பட்டார்கள், நீதிமான்களாகவே வாழ்ந்து மரிக்கக்கூடிய அனுபவத்தை வரைக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். வாசிங்கள்.
ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுயபுணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள்.
வேதம் என்ன சொல்லுது? உங்களில் சிலர் வாயினாலே சொல்ல கொள்ளாதான கொடூரமான பாவ குணமுடையவர்களாக, வெறி பிடிச்சவர்களாக, கீழ்த்தரமானவர்களாக இருந்தீர்கள்.
ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும்.
என்ன சொல்லப்பட்டு? இயேசு என்று பெயரிடுவாயாக. இப்ப என்ன சொல்றாங்க? எல்லா தெய்வமும் ஒண்ணுதான். இல்ல, கிடையாது. உங்க பேரை சொல்லி கூப்பிட்டா மட்டும்தான் நீங்க திரும்பி பார்ப்பீங்க. இல்லைன்னா நீங்க யாரையோ கூப்பிடுறாங்கன்னு சொல்லி போவீங்க.
இயேசு என்று பெயரிடுவாயாக. அதுக்கு அர்த்தம் என்ன? அவரை விசுவாசித்து அவரை நோக்கி கண்ணீர் வடிக்கிறதான மனுஷனை நிச்சயமாக அவர் என்ன செய்வார்? அவருடைய நாமத்தினாலே கழுவார், அவருடைய இரத்தத்தினாலே கழுவார், அவருடைய ஆவியினாலே கழுவார். பூரண சர்க்குணராய் இந்த உலகத்துல ஜீவிக்க தேவையான கிருபையை கொடுத்து வழி நடத்தக்கூடியவராய் இருக்கிறார். வாசிங்கள்.
ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
ஒரு மனுஷன் அல்ல, ரெண்டு மனுஷன் அல்ல, திரள் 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 கூட்டமான ஜனங்கள் இந்த உலகத்திலே அவர்களுடைய பழைய வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், ஐயோ இவர் இப்படி இருந்தாரா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருக்கு. ஆனால் அந்த மனுஷனை பார்க்கும்போது முற்றிலுமான ஒரு மாற்றம். தேவன் ஜீவனோடு இருக்கிறார். விரும்புகிற மனுஷன் மனுஷிக்கு அந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். அதாவது கெட்ட பாவ குணங்கள் நிறைந்த ஒரு மனுஷன் அப்படியே அவன் என்ன, அந்த ஜென்ம சுபாவம் அந்த பாவ குணங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு அவன் பூரணமாக பரிசுத்தவானாக நீதிமானாக வாழ முடிகிறது. காரணம் என்ன? தேவனுக்குள் அவன் நிலை நிற்கக்கூடியவனா இருக்கிறான். 1 யோவான் 3:6 வசனம் நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், இவை எல்லாவற்றிலும் காரணம் என்ன? அவன் அந்த கிறிஸ்துவுக்குள் நிலை நிற்கக்கூடியவனா இருக்கிறான், கிறிஸ்துவை உடையவனாயிருக்கிறான். வாசிங்கள்.
அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை.
வேதம் என்ன சொல்லுகிறது? அவரில் நிலைத்திருக்கிற எவனும், சும்மா நான் கிறிஸ்தவன் நான் கிறிஸ்தவன் சொல்லுகிறோம், எவ்வளவு நேரம் அந்த பிதாவானவரோடு அந்த தேவனோடு அந்த பாடுபட்ட தேவனோடு பேசி இடைபட நேரம் ஒதுக்குறோம். இங்க என்ன நம்மள்ட்ட இல்ல, ஜெபஜீவியம் கிடையாது. அப்படி ஜெபம் இருந்தாலும் என் பிள்ளைய ஆசீர்வதியும், என் மனைவி ஆசீர்வதியும், இல்லை என் புருஷன் ஆசீர்வதியும், எனக்கு வீடு தாரம், எனக்கு பங்களா தாரம் தான் ஜெபம் இருக்கே தவிர, நீர் இவ்வளவு பரிசுத்தமா இருக்கிறீர் ஆண்டவரே, நான் உமக்கேற்ற பரிசுத்தோடு இருக்கணும். நீ இவ்வளவு பூர்ண சர்க்குணரா இருக்கிறீர் ஆண்டவரே, அந்த பூர்ண சர்க்குணத்தோடு நான் இருக்க வேண்டும், உம்முடைய சித்தம் செய்யணும்னு சொல்லி அவரோடு பேசி இடைப்படக்கூடிய அனுபவம் எத்தனை பேர் இடத்துல இருக்கு தெரியா? வேதம் சொல்லுகிறது, அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்வதில்லை, அவரில் நிலைத்திருக்கிற எவனும் தன்னை காக்கிறான் என்று சொல்லப்பட்டு அவனை பொல்லாங்க அணுக முடியாது. 1 யோவான் 5:18 வசனம் வாசிங்க.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான்.
பாருங்கள், சாத்தான் வஞ்சிட்டான் சாத்தான் வஞ்சிட்டான்னு சொல்றோமே, காரணம் என்ன? ஏதாவது ஒரு நபர் உள்ள இருப்பார். தேவனுக்கு இடம் கொடுக்காவிட்டால் நீங்க சொல்ல வேண்டாம், அவன் உட்புகுந்து விடுவான். அதாவது ஆகாரம் ஒழுங்கா சாப்பிடாம இருந்தா கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் உருவாகும்னு சொல்லுவாங்க, வாயு உண்டாயிரம் சொல்லுவாங்க. ஏதாவது ஒண்ணு உள்ள இருக்கணும். அதே போலதான் நீங்கள் தேவனோடு பேசி இடப்படுவதற்கு இடம் கொடுக்காமல் இருப்பீர்களே ஆனால் அவன் உள்ள வந்துடும்.
கேட்டா என்ன சொல்றோம்? அது அவனுக்கு தொந்தரவு தாங்க முடியலன்னு. காரணம் என்ன? எப்பொழுது என் மகன் என் மகள் என்னோடு பேசுவாள் என்று எதிர்பார்க்கிற தேவனுக்கு நீங்கள் இடம் கொடுக்கவே இல்லை. அப்படி இடம் கொடுத்து அவர்கள் நிலைத்திருப்பீர்களே ஆனால் பாவம் செய்ய போவதில்லை. நீங்க எப்படி பொல்லாங்கன் உங்க கண்டு பயப்படுவான்? நீங்கள் இப்ப என்ன சொல்றீங்க? திடீர்னு வந்துட்டு, திடீர்னு வந்துட்டு, திடீர்னு தப்பு வந்துட்டு, அப்ப என்ன செய்ய முடியல? உங்களால் உங்களை காத்துக்கொள்ள முடியல. ஆனா வேதம் சொல்லுகிறது, தேவனில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மனுஷனாலே தன்னை காக்க முடியும். தன்னை காத்துக் கொள்கிறான். உலகத்துல இருந்து, மாம்சத்துல இருந்து, பாவத்துல இருந்து, பிசாசில் இருந்து, சகல அசுத்த காரியங்களில் இருந்து, ஆசையிலிருந்து, இச்சையிலிருந்து, தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்திலும் இருந்து அந்த மனுஷனால் தன்னை காத்துக்கொள்ள முடிகிறது. 1 யோவான் 5:4 சொல்கிறது எப்படி அந்த மனுஷனாலே அவனால் உலகத்தை ஜெயித்து வாழ முடியும் என்று. வாசியுங்கள்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
பாருங்கள், தேவனோடு நாம் இருப்போமே ஆனால், அவருக்குள்ளான ஒரு அனுபவத்தோடு இருப்போமே ஆனால் நம்ம ஈஸியா உலகத்தை ஜெயித்துருவோம். இப்ப என்ன சொல்றோம்? அந்த இடத்துக்கு போனதுனால தப்பு பண்ணிட்டேன், அந்த இடத்துல உள்ள ஆள்கிட்ட பேசினதால பிறகு போக போக தப்பு பண்ணிட்டேன், இல்ல அதை பார்த்துட்டேன் அதனால விழுந்துட்டேன். அப்போ காரணம் எல்லாம் பழி எல்லாம் எங்க போடுறோம்? உலகத்துக்கு மேல போடுறோம். ஆனா ஆண்டவர் எது ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார்? இந்த உலகத்துல நித்திய ஜீவனுக்குரிய வல்லமையோடும், இந்த உலகத்துல தேவ பக்தியின் அனுபவத்தோடும், இந்த உலகத்துல பரிசுத்தமாய் வாழக்கூடிய எல்லா கிருபையும் தந்து என்ன அவர் எதிர்பார்த்து கிரியை செய்கிறவரா இருக்கார். 2 பேதுரு 1 அதிகாரம் 3-4 வசனம் அது தெளிவா சொல்லுது. வாசிங்கள்.
தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி.
பாருங்க, வேதம் என்ன சொல்லுது? இந்த வேதத்தை படிக்கும் போது என்ன கேட்கணும்னா, ஏசப்பா எனக்கு ஒண்ணுமே புரியல, தமிழ்ல தான் இருக்கு, டெய்லி 5 அதிகாரம் 2 அதிகாரம் படிக்கேன், ஆனா ஒண்ணுமே மண்டையில ஏறல, எனக்கு நீர் அதை புரிஞ்சுக்கிட்ட கிருபை தார ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு படிக்கும். வேதம் இங்க என்ன சொல்லுது? ஜீவனுக்கும், அதாவது தேவனுடைய ஜீவனாலே நிறைக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு நாம் காணப்படுவதற்கும், நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வதற்கும், பரலோகத்தில் அவரோடு கூட காணப்படுவதற்கும், இந்த உலகத்திலே தேவ பக்தி உள்ள மனுஷர்களாய், பனியை போல அல்ல, காலையில் எழும்பும் போது நல்ல ஒரு அனுபவம், வேலை செய்ய இடத்துக்கு போகும்போது துஷ்டனாக மாறி விடுகிறோம், இரவு வந்து கண்ணீர் வடிக்கும் போது மறுபடியும் தேவ பக்தி உள்ளவனாக மாறுகிறோம். அப்படிப்பட்ட அல்ல, எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் எந்த வேலையானாலும் சரி, எல்லாவற்றிலுமே தேவ பக்தியை காண்பிக்கக்கூடியவர்களாக, இவர் ஒரு தேவ மனுஷன், இந்த பெண் ஒரு தேவ மனுஷி என்று சொல்லக்கூடிய தக்கவாறு தேவ பக்தியின் அனுபவம் உடையவர்களாய் காணப்படுவதற்கு தேவையான எல்லாவற்றையும் சொல்லப்பட்டிருக்கு. ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் என்ன அவர் நமக்கு தந்தருள் இருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அப்ப அர்த்தம் என்ன?
அனுபவிக்கல, பெற்றுக்கொள்ளல, அனுபவிக்கல. காரணம் என்ன? இப்படி ஒண்ணு இருக்குன்னே நமக்கு தெரியாது. நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் பெரிய பொக்கிஷம். என்ன பொக்கிஷம்? மனுஷன்னா பாவம் செய்வான், மனுஷனா பாவம் செய்வான். சொல்றோம் ரட்சிக்கப்பட்டேனே, சொல்றேன் அபிஷேகம் பெற்றேனே, ஆனா பாவம் எல்லாம் உள்ளதுதான். அப்படியானால் ஆண்டவர் பொய்யராகிறார். அவர் எப்படி மிகவும் சீர்கெட்டதான பெண்ணை பார்த்து சொல்கிறார், இனி பாவம் செய்யார். 38 வருஷமா படுத்திருந்தது காரணம் உன் பாவத்தால் உனக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு, ஒரு வியாதி ஏற்பட்டு, உன் காலில் இப்படி சம்பவம் ஆகி போச்சு, உன்னால இனிமே நடக்க முடியாது, ஆனா இனி பாவம் செய்யாது. அப்படியானால் அந்த தேவன் உங்களையும் என்னையும் எல்லாரையும் எச்சரிக்கிறார். உங்களால் இந்த உலகத்திலே பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியும், முடியும், முடியும். அது அதிக நிச்சயமான ஒன்று. இந்த உலகத்திலே ஒரு மனுஷன் தேவ பக்தி உள்ளவனாகவே ஜீவிக்க முடியும். காரணம் என்ன? அதற்கு தேவையான அவருடைய திவ்ய வல்லமையை அவர் தேவையான எல்லாவற்றையும் தந்திருக்கிறார்.
இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி
எப்படி தேவபக்தியாகவே வாழ முடியும்? இப்ப என்ன சொல்றோம்? நல்லா ஒரு மாசம் நல்லா இருந்தேன், அனுபவத்துல இருந்தேன், திடீர்னு ஒரு சிந்தனை வந்துட்டு, திடீர்னு ஒரு இடத்துக்கு போக வேண்டிய ஆயிற்று, திடீர்னு ஒன்ன பார்த்துட்டேன், இல்ல திடீர்னு ரெண்டு வார்த்தை பேசாம ஆயிற்று அப்படின்னு சொல்லி பழிய அந்தந்த இடத்துக்கு அந்தந்த சம்பவத்துக்கு போடுறோம், உலகத்துக்கு மேலேயே போடுறோம். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த உலகத்துல எவ்வளவுதான் இச்சை இருந்தாலும் இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது என்று, அப்படியானால் இச்சை நிறைந்ததுதான், அதுல மாற்றமே கிடையாது. அப்படி இச்சையினால் ஆசையினால் தீமையினால் நிறைக்கப்பட்ட இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நம்மளால தப்ப முடியும். அதான் சொல்லப்பட்டு தப்பி. யாரால தப்ப முடியும்? JESUS CHRIST வை போல அதிகாலையிலேயே தேடுகிற மனுஷனால், இரவும் பகலும் அவருடைய வார்த்தையில தியானமா இருக்கிற மனுஷனால, எப்பொழுதும் பயப்படுகிற பாக்கியவான் சொல்லப்பட்டு எப்பொழுதும் பயந்து, ஆண்டவரே இந்த இடத்துக்கு போறேன், என்னை பாதுகாத்தார், இந்த இடத்துல இந்த காரியம் செய்ய போறேன், என் கூட இரும், என் கண்களை பாதுகாத்தலும், என் நாவை காத்தலும், என்னோடு கூட இரும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கிற மனுஷனால அவனால் எப்படி சகல கேட்டுக்கும் தப்ப முடியும்? இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி
திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு
திவ்ய சுபாவம். என்ன சொல்றோம்? என் புருஷனுக்கு அந்த சுபாவம் இல்லை, அவர்கிட்ட ஜென்ம சுபாவம் தான் இருக்கு. என் மனைவிக்கு அந்த சுபாவம் இல்லை, ஜென்ம சுபாவம் தான் இருக்கு. ஆனா தேவன் சொல்லுகிறார், திவ்ய சுபாவம், தெய்வீக சுபாவம், தெய்வீக குணத்தை, சுபாவத்தை தேவன் கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார்.
மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது, அளிக்கப்பட்டிருக்கிறது.
எப்படி அப்படிப்பட்டதான ஒரு வாக்கு தத்தத்தை தேவன் கொடுத்தார். ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்தார் என்றால் அதை அடைந்து கொள்ளக்கூடியதான கிருபையை தேவன் தரக்கூடியவரா இருக்கிறார்.
அப்ப இந்த உலகத்திலே மனுஷனாலே பாவம் இல்லாமல் தெளிவும் திட்டவுமாக ஜீவிக்க முடியும். இப்ப ஏனோக்கு நீங்க பழைய ஏற்பாட்டு காலத்திலே எடுத்துக்கொள்ளுங்களா, வேதம் சொல்லுகிறது தேவனோடு சஞ்சரித்தான் என்று. தேவன் யார்? பாவமற்றவர், பாவத்தை பாராதவர், பரிசுத்தமானவர். அப்ப தேவனோடு ஒரு மனுஷன் சஞ்சரிக்க வேண்டுமே ஆனால் அவனுடைய ஜீவியமும் பரிசுத்தமா இருக்க வேண்டும். அவனுடைய பார்வை, சிந்தனை, பேச்சு எல்லாமே அப்படி இருந்தால் மட்டுமே தான் தேவன் அந்த மனிதனை பார்த்து அவனோடு பேசி அவனோடு இடைப்பட்டு அவனோடு உலாவக்கூடியவராக இருப்பார். அப்படியானால் ஏனோக்காலே அவருடைய காலம் வரைக்கும் இருக்க முடிந்தது. அதனாலே தேவன் எடுத்துக்கொண்டார். யோபுவின் சரித்திரம் 1:8 வசனங்களை வாசிங்கள். அங்கே யோபு என்கிறதான ஒரு மனுஷனை குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலம். நான் ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்றால், இப்பொழுதாவது தேவனுடைய கிருபை நமக்கு இருக்கிறது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டு சொல்லப்பட்டு. அப்படி அர்த்தம் என்ன? முழங்கால் நிற்கிறேன், கண்ணீர் வடிக்கிறேன், அழுகிறேன், புலம்புகிறேன், நான் பண்ணின எல்லா பாவத்தையும் மன்னித்து விட்டு நான் செய்யக்கூடாத எல்லா காரியத்தையும் இனி செய்யாம இருக்கக்கூடியதக்கதான பலனையும் தந்து வழி நடத்தக்கூடியதான கிருபையை பாடுபட்டு ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து உயிர் தெழுந்த பிறகு நமக்கு ஆயத்தமாக்கி வைத்திருக்கார். இவைகளுக்கு முன்பாகவே அந்த காலத்திற்கு ஏற்றப்பட்டதான ஒரு உத்தமமும் அந்த காலத்துக்கு ஏற்றப்பட்டதான ஒரு நீதியோடு அநேக ஜனங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். வாசிங்கள்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும்
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவன் உத்தமன்,
சன்மார்க்கனும்
அவன் சன்மார்க்கன், துன்மார்க்கன் அல்ல, சீர்கேடான காரியங்களை செய்யக்கூடியவன் அல்ல. அவன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து என்று சொல்லப்படும்.
தேவனுக்கு பயந்து
அப்படின்னு அர்த்தம் என்ன? தீமையான எல்லாவற்றையும் விட்டவன். அப்ப தீமை அவனிடத்தில் இல்லை.
பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
பாருங்கள், அப்போ அந்த காலத்திலே மனுஷனால் வாழ முடிந்தா முடியலையா? முடிந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்துல யோசேப்பு என்றதான மனுஷனை குறித்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பாவம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த பொழுதும் அவன் பாவத்துக்கு விலகி ஓடின மனுஷனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. வாலிபனாய் இருக்கும் போதே தானியேல் என்ன செய்தார்? உணவு பொருட்களாலே தன்னால் தன்னை தீட்டுப்படுத்தாத வண்ணம் பாதுகாத்துக் கொண்டார். மூச்சு போகிறது 4 ராஜாக்களுடைய காலங்களில் வாழ்ந்தவர், ஆனாலும் பாவமே இல்லாமல் வாழ்ந்தார். புதிய ஏற்பாட்டுக்கு வருவோமேயானால் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க. எப்படி ஒரு குடும்பஸ்தர்களை குறித்து சொல்லப்பட்டு இப்ப என்ன சொல்றோம்? சன்னியாசி நீங்க எல்லாம் விட்டுட்டிய, நீங்க என்ன ஓரளவுக்கு பரிசுத்தமா இருந்துடலாம், எங்களுக்கு அதெல்லாம் முடியாதியா. நல்ல டயலாக் பேச தெரிஞ்சிருக்கு. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? சகரியா எலிசபெத் என்பவர்கள் யார்? குடும்பஸ்தர்கள். ஆனா அவர்களால எப்படி வாழ முடிந்தது? வாசியுங்கள்.
அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும்
என்ன சொல்லப்பட்டிருக்கு? கர்த்தர் சொன்னதான அவருடைய வேதாகமத்திலே இருக்கக்கூடியதான எல்லா கற்பனைகளையும்
நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து,
எப்படி அதுல இருக்கக்கூடியதான எல்லா கற்பனைகளின் படி நடந்து, எப்படி நடந்தாரோ குற்றமற்றவர்களாக, பிழையற்றவர்களாக, மாசற்றவர்களாக நடந்து
தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள்.
பாருங்கள். அப்ப நீதியை அந்த காலத்திலும் ஜனங்கள் தேவனுக்கு பயந்து கற்பனைகளை கை கொண்டு நடப்பித்தவர்களாக இருந்தார். பரிசுத்தமாக பாவம் இல்லாமல் வாழ முடிந்தது. அநேக தீர்க்கதரிசிகள் பரிசுத்தமாக வாழ்ந்தார்கள், அப்போஸ்தலர்கள் பரிசுத்தமாக வாழ்ந்தார்கள், ஆதி பரிசுத்தவான்கள் பரிசுத்தமாக வாழ்ந்தார்கள். பிலிப்பியர்கள் நிருபம் 4வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால் அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பரிசுத்தவான்களை வாழ்த்துங்கள் என்று. அப்படியானால் அங்கே அநேகர் பரிசுத்தமாகவே வாழ்ந்தார்கள், பிழையற்ற அனுபவத்தோட வாழ்ந்தார்கள், பாவமற்ற அனுபவத்தோட வாழ்ந்தார்கள். பாவம் அவர்களிடத்தில் இல்லை, பாவம் அவரிடத்தில் இல்லை. இப்ப நம்ம என்ன சொல்றோம்? ரட்சிக்கப்பட்டது உண்மைதான், ஆனா என்ன சொல்றோம்? பாவம் இருக்குங்கிறோம். இல்ல, இன்னையோட விடும், இன்னையோட விடும். வாசிங்கள்.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான பரிசுத்தவான்கள் யாவருக்கும் வாழ்த்துதல் சொல்லுங்கள். என்னோடு இருக்கிற சகோதரர்.
போதும். பாருங்கள், கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் இருக்கக்கூடியதான பரிசுத்தவான்களுக்கு. அப்படியானால் அங்கே அநேகர் எப்படி பரிசுத்தவான்களாகவே இருக்கிறார்கள், சபையார் மற்றும் ஜனங்கள். இங்கே எத்தனை பேர் பரிசுத்தவான்களாக இருப்பீர்கள்? எத்தனை பேருடைய சிந்தனை பரிசுத்தமாக இருக்கிறது? எத்தனை பேருடைய பார்வை பரிசுத்தமாக இருக்கிறது? எத்தனையுடைய நாவு பரிசுத்தமாக இருக்கிறது? எத்தனை பேருடைய ஜீவியம் பரிசுத்தமாக இருக்கிறது கேட்போமேயானால் நிச்சயமாக சொல்கிறேன், கை எழும்பாது. ஆனால் இனிமேல் எப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது? உலகத்தின் ஞானத்தை இங்க கொண்டு வரக்கூடாது, உலகத்தின் அறிவை இங்க கொண்டு வரக்கூடாது. தேவன் சொல்லுகிறார், இனி நீ பாவம் செய்யாதே.